ஃப்ரீயாக டெய்லரிங் சொல்லித்தரோம், கற்றுக்க வாங்க கற்றுக்க வாங்க நான் சொல்கிறேன். நான் எவ்வளோ தான் உங்களை சொல்லி ஃப்ரீயாக தான் சொல்லித்தரோம், உங்களுக்கு புரிகிற மாதிரி கிளியராக ஆன்லைனில் கைட் பண்ணுவோன்னு சொல்லி எவ்வளோ தான் சொன்னாலும் அந்த ட்ரஸ்ட்டுங்கிறது என்னால் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதுக்கு மேலே வர்றது அப்படிங்கிறது உங்களோட தான். நம்மக்கிட்ட ஜாயின் பண்ண இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட்டில் தான் ஜாயின் பண்ணாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஆச்சு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன ஒரு ஃபீட்பேக்கை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவங்க நிறைய நாளாக நம்மளோட வீடியோஸை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இது உண்மையாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூசனில் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி ஜாயின் பண்ணாமல் இருந்தே ஒரு ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கே அவங்கள நம்ப முடியல. ரெண்டு கிட்ஸ் இருக்காங்களாம், மேரேஜ் ஆகி வெளியே போய் படிக்க முடியாமல் இருந்த நேரத்தில் இனிமேல் நம்ம வந்து இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வருஷம் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கற்றுக்கிட்டாங்க. பதினஞ்சு நாள் கிளாஸ்லேயே அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, நம்ம இனிமேல் கற்றுக்குவோம். இதை வந்து நான் சொல்லலை, அவங்க வந்து ரிட்டனாக அப்படியே எழுதியிருக்காங்க. அதை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கூட இப்போ பார்த்துட்டு அதெல்லாம் நல்லா சொல்லுவாங்க, ஆனால் என்னத்தை சொல்லித்தர போகிறாங்க அப்படின்னு சொல்லி டவுட்டாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா வந்து நான் உங்களுக்கு சொல்ல தான் முடியும். இதுக்கு மேலே அதில் டிசிஷன் எடுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து இன்னைக்கு நினச்சிங்கன்னா கூட ஜஸ்ட் நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா போதும். கரெக்டாக சொல்கிறேன், பத்து நாள்லேருந்து உங்களுக்கு நீங்களே ஓனாக ஒரு சின்ன ஏர்னிங் டிப்ஸை டெய்லி வந்து இன்கமாக கொண்டு வர அளவுக்கு சொல்லி தந்தோம். அதுக்கப்புறமா டெய்லி வந்து நீங்கள் இதை வந்து ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி மூணு மாதம் முடிக்கும் போது பர்ஃபெக்டாக டெய்லரிங்கில் ஏ டு செட் லேடிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் ஸ்டிச் பண்ண வேண்டிய அளவுக்கு சொல்லி தந்துடும். ஸோ உங்களுக்கும் இந்த கோர்ஸ் வேணும்னா ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ்ன்னு கமெண்ட் பண்ணுறேங்க. கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணணும்னு சொல்லி டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். இன்னுமே கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்குது. நாளையோடு நம்ம கிளாஸ் தொடங்குது. கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம கிளாஸை நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா கற்றுக்குவோமா கற்றுக்க மாட்டோமா அப்படிங்கிற ஃபியரே வேண்டாம். வந்துட்டிங்கன்னா போதும். டெய்லி ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நாங்கள் சொல்லித்தரதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி விட்டு வந்தால் போதும். மூணு மாதத்தில் உங்களை பெரிய ஒரு டிசைனராக, அதாவது டெய்லராக நாங்கள் மாற்ற ரெடியாக இருக்கோம். நம்மக்கிட்டேயே லேடிஸ்க்கான frock, churidar, nighty, blouse, model blouse, நிறைய different type of pant, different type of tops, வடை சட்டை, இந்த மாதிரி எல்லாமே லேடிஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் சொல்லியிருக்கோம். அது கூடவே கிராஃப்ட் ஐட்டம் நிறையா சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்களே மேக் பண்ணி அதை எப்படி ஏர்னிங்காக சேஞ்ச் பண்ணணும், பிஸ்னஸ் டிப்ஸ் எல்லாமே சேர்ந்த கோர்ஸ் தான் இது. அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.